ஸ்டார்ட்டா? அனைவருக்கும் வணக்கம். மனிதம் காப்போம் முதியோரின் தேடல். நான் தான் உங்க ரமேஷ் பிரபாவதி பேசுறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கீதா தங்கை வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். அவங்க வந்து இன்னைக்கு ஷாப் ஓப்பனிங்கு, அதனால அவங்களுக்கு பிளெஸிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேரடியாக வந்திருக்கோம். எல்லாரையும் அழைச்சிருந்தாங்க. எல்லாருமே லைவ்ல வந்து எல்லாரையும் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு இருந்தாங்க. நீங்க அங்கிருந்தே எங்களுக்கு பிளெஸிங் பண்ணி இன்னும் மேல் மேலும் அவங்க வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் வேண்டிக்கிறோம். எங்களுக்காக இவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. கீதா தங்கச்சி சேனலும் எவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் கூறி இப்போ கீதா அவர்கள் பேசுவாங்க.
பேசணுமா? ஆமா.
கட் பண்ணி அப்புறம் பேசி அப்புறம் பேசுவாங்க.
பிரபாக்காக்கும் ரமேஷ் அண்ணாக்கும் நான் ரொம்ப மகிழ்ச்சியான என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் என்னோட பேக் போன் கூட சொல்லலாம்.
ஜெய்.
அண்ணா பின்னாடி போயினே இருக்காரு.
அண்ணா வாங்க.
அண்ணாவை க்ளோஸ்அப்பில் காட்டுங்க.
ஆமா.
ரொம்ப வந்து இந்த கடை ஓப்பனிங்காக நிறைய சிரமப்பட்டது, நிறைய வேலைகளை பார்த்தது, நிறைய டைம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணது எல்லாமே நம்ம ஜெய் ஜக்கம்மா. இதுதான் நம்ம லைவோட பேர். அதனால தான் சொன்னேன். அவங்களோட ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா ஜெயந்தி மனோகர்.
ஆ.
நான் இதை விட வந்து உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காலையில் நான் லைவ் போடுறப்ப நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொன்னீங்க. வாழ்த்து சொன்ன அனைவருக்குமே மிக்க மிக்க நன்றி. என்னோட ஷாப் ஓப்பனிங்காக லைவ்ல இருந்து கிடைச்ச மிகப்பெரிய வரமான ரமேஷ் பிரபாவதி அக்காவுக்கும் வந்து என்னோட மனமார்ந்த மகிழ்ச்சியான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோட கடை திறப்புக்கு வந்து எனக்கு சப்போர்ட் செய்தமைக்கு மிக்க நன்றி. வாழ்த்து தெரிவித்த அனைவருக்குமே மகிழ்ச்சியான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றிகள், மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
டாடா, பாய் பாய். விடை பெறுகிறோம்.
பாய் பாய்.
டாடா.